Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், பிகேஎல் eleven start ஆக போதில். எஸ், ஆக்ஷன் டேட் தான் உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு அண்ட் பதினாறு. மோஸ்ட்லி ஆகஸ்ட் பதினஞ்சு ஃபஸ்ட்டு வந்து ஏ கேட்டகரி பிளேயரை தான் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க ஆப்ஷனில். அது முடிஞ்சிருச்சுன்னா சீக்கிரமே அடுத்தது பி. அதுக்கப்புறம் பதினாறாம் தேதி வந்து mostly C category, D category இதெல்லாம் தான் வருவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சது தான். I think ஆறு பிளேயர் வரைக்கும் ரீட்டைன் பண்ணலாம் போயிருக்கு. இது வரைக்கும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனால் இப்போ மஷால் ஸ்போர்ட்ஸ் ஆர்கனைசிங் கமிட்டி வந்து ரீகேட்டகரைஸ் லிஸ்ட் வச்சிருக்காங்க. நம்ம இஷ்டத்துக்கு இவர் எனக்கு பிடிக்கும், இவருக்கு ஏல வச்சுக்கிறேன், ஃபேனோ இல்லை ஓனர்ஸோ கோச்சோ போட்டி பண்ண முடியாது. இப்போ கேட்டகரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்கெல்லாம் இந்த இந்த கேட்டகரி தான். A category and B category announce ஆயிருக்கு. ஏ கேட்டகரியில் மொத்தம் இருபத்தோரு பிளேயர் ரிட்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்ன ஒரு பியூட்டின்னா, போன வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணவங்கள ஏக்கு போயிடலாம், போன வருஷம் மோசமாக பர்ஃபார்ம் பண்ணவங்க பியில் தூக்கி போட்டுருவாங்க. அது அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ பவன் ஷெராவத் எடுத்துங்களேன். பிகேஎல் நைனில் நமக்கு விளையாடும் போது ஏ கேட்டகரியில் இருந்தார். ஃபஸ்ட்டு மேட்சே இன்ஜுரி ஆகி விளையாடவே இல்லை. அதனால பிகேஎல் டென்னில் பி கேட்டகரியில் போட்டாங்க. அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்தாங்க ரெண்டரை கோடிக்கு மேலே. பி கேட்டகரியில் போட்டாங்கன்னா அவர் விளையாடவே இல்லை, பிகேஎல் நைன் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு. அதே மாதிரி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நவீன் எக்ஸ்பிரஸும் ஏ கேட்டகரியில் இல்லை, because அவருக்கு இன்ஜுரி ஆனால விளா சரியாக விளையாடல, அதனால பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்தீங்கன்னா, சி கேட்டகரிலேருந்து ஒருத்தர் ஏக்கு போயிருக்காருன்னா பாருங்கள், பாட்னா பைரேட்ஸில் ரெண்டு பேர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கிஷன் தூளுங்கிறவர் அந்த அளவுக்கு பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். சிலேருந்து ஏ போனார். அதாவது ரிவார்டு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களே ரிவார்டு, இல்லையா சரியாக பர்ஃபார்ம் பண்ணல டிமோட் பண்ணுவாங்க. அது நல்ல ஐடியா தான். இது இது எல்லாமே ஆர்கனைசர் கொடுத்தது. இதை பேஸ் பண்ணி தான் டீமை எடுக்கணும். எடுக்கணும் எடுக்காது அவங்க இஷ்டம். ஐயோ இவங்க ஏழு வச்சுட்டாங்க, அதனால நம்ம எடுத்து தான் ஆகணும், ஃபசலை எடுத்து தான் ஆகணும், ஆஷு மாலிகை, சச்சின் தன்வர் அப்படிலாம் கிடையாது, நரேந்திர அப்படிலாம் கிடையவே கிடையாது. இவங்கெல்லாம் ஏ கேட்டகரி. போன வருஷம் முப்பது லட்சம், இந்த வருஷம் எவ்வளோ நமக்கு இன்னும் தெரியல. அது ஆப்ஷன்னா அதுலேருந்து பீட்டிங் மேலே போகும், உங்களுக்கு தெரியும். போன சீசன் பி கேட்டகரி இருபது லட்சத்துலேருந்து ரெண்டு கோடி அறுபது லட்சத்துக்கு போனார் பவன் ஷெராவத். ஹிஸ்ட்ரி கடந்த ரெண்டு சீசன் அவர் தான் டாப் மோஸ்ட் பிட்டிங்கில் போனது. பிகேஎல் நைனில் தமிழ் தலைவாசுக்கும் பிகேஎல் டென்னில் தெலுங்கு you know. இப்போ நரேந்தர் வந்து இப்போ தமிழ் தலைவாசம் பற்றி பேசுகிறேன், இதுக்கப்புறம் பாக்கி பதினோரு டீமை பற்றி பேசுகிறேன். ஏன்னா தமிழ் தலைவாஸ் நிறையா இருக்குது பேசுறதுக்கு, மற்ற டீமுக்கும் நிறையா இருக்குது. பட் அதுக்கு டைம் இல்லை, நம்மகிட்ட கடை கடைன்னு சொல்லிட்டு போயிடுறேன். மோஸ்ட் ப்ராப்ளி ஆகஸ்ட் அஞ்சு ஆறு தேதிக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் டீம் கிட்ட இருந்த இவங்களாம் ரிட்டைன் பண்ணியிருக்கோம், இவங்களாம் நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம்ப்பான்னு. இந்த லிஸ்ட்டுக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ யார் ஏ யார் பின்னு. ஸோ அதுபடி அவங்க கால்குலேட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஸ்ட்ராட்டஜி கோச்லாம் வேறு நமக்கு வந்திருக்காரு புதுசாக, is very good. And Udhayakumar ஆகட்டும், அவர் தான் நரேந்திரையே கொண்டு வந்தவர். அப்புறமா பாலிஷ் பண்ணி அஷன் குமார் விளையாட வச்சு பர்ஃபார்ம் பண்ணார்னு வச்சுங்களேன். பொதுவாக நான் சொல்கிறேன். ஸோ இந்த லிஸ்ட் is very important. இனிமேல் மேபி மேக்ஸிமம் அஞ்சாறு தேதிக்குள்ளே வந்துடும் ரீட்டன் ரிலீஸ், அதுக்கு முன்னாடி கூட வரலாம், பார்க்கலாம். இப்போ இவங்க ஆர்கனைசிங் கமிட்டி ஏ கேட்டகரியில் தமிழ் தலைவாஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். மூணு பேர் அவங்க ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இருபத்தோரு பேர் ரிட்டைன் இருக்காங்க ப பன்னெண்டு டீமில். அதில் தமிழ் தலைவர் மூணு பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று நரேந்தர், இன்னொன்று சாகர், இன்னொன்று சாஹில் குலியா. டீட்டெயிலாகவே சொல்கிறேன். நரேந்தர் ஏன் வந்து ஏ கேட்டகரிக்கு வந்துட்டார்னா இருபத்தோரு மேட்ச்சில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் எடுத்தார். இப்போ இதுவே ஒரு இண்டிகேஷன். நான்லாம் என்ன ஒரு வீடியோ போட்டேன், இனிமேல் தமிழ் தலைவாஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அவரே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நரேந்தர் நிறைய பேர் திட்டினீங்க, நிறைய பேர் ஒத்துக்கிட்டீங்க, ஆமாம் சார் கரெக்ட் சார், அவர் ஆப்ஷனுக்கு வந்தால் தான் நரேந்தரோட ரியல் வேல்யூ தெரியும், இல்லைன்னா எத்தனை நாளைக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு விளையாடிட்டு இருக்கணும். அவர் ரெண்டு வருஷம் என்ஒய்பி முடிச்சிட்டாரு. So is free eligible unless அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க தெரில, பட் லீகலி அலௌடு. அவர் வேணும்னா அவர் போயிடலாம். எனக்கு எக்ஸ்ட்ரா இல்லைப்பா, நான் ஆப்ஷனுக்கு வரேன், யார் இருக்கிறாங்களோ என்ன எடுத்துக்கிட்டோம், நீங்கள் எஃபிஎம் வச்சு கூட மேட்ச் பண்ணி எடுத்துக்கலான்ற இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த வீடியோ போட்டேன். நடக்கலாம் தான் சொன்னேனே தவிர கண்டிப்பாக நடக்கும்னு நான் சொல்லலை. அதை வேறு நிறைய பேர் க அசிங்க அசிங்கமாக திட்டினா அவங்க வீட்டிலலாம் அப்படி தான் பேசுவாங்க பிறகு சில பேர். ஆமாம், தப்பு தப்பான வார்த்தைகள் அதெல்லாம் என்ன திட்டிட்டு இருந்தாங்க. அதை விட்டுங்க, நிறைய பேர் ஒத்துக்கிட்டீங்க, ஆமாம் சார் கரெக்டு தான், ஆப்ஷனுக்கு வந்தால் தான் அவர் ரியல் வேல்யூ தெரியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏ கேட்டகரி வந்துட்டார் பாருங்க நரேந்தர். அஜிங்க்யா பவார் பி கேட்டகரியில் இருக்கார் இப்போ. ஆமாம், அவரை தூக்கி பியில் போட்டிருக்காங்க. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் கம்மின்னு இருபத்தோரு மேட்ச்சில் நூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட் தானே. Narender one ninety five, so A category வந்துட்டார். சாகர் பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு பாயிண்ட் பதினெட்டு மேட்ச்சில் ரைட் கார்னர் அவர் தெரியும், அவர் ஏ கேட்டகரி. போன வருஷமும் ஏ கேட்டகரியில் தான் இருந்தார் நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. என்னோட நாலேஜ் நிறைய, உங்களுக்கு நிறைய வீடியோ பேசுறதுனால சம்டைம்ஸ் ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்குது. கிரிக்கெட் வேறு கம்ப்ளீட்டாக பேசிகிட்டு இருக்கோமா, அது வேர்ல்ட் கப் முடிஞ்சது, இப்போ ஸ்ரீலங்கா சீரீஸு, இப்போ கபடி பற்றி நிறைய வேறு பேசிகிட்டு இருக்கோம். சம்டைம்ஸ் தவறுகள் நடக்கும், நானும் ஹியூமன் தானே. அதே மாதிரி சாஹில் குலியா வந்து அறுபத்தொம்பது பாயிண்ட் இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் அவர் லெஃப்ட் கார்னராக இருந்தாங்க. ஸோ இந்த மூணு பேர் தான் தமிழ் தலைவாஸ் வந்து தமிழ் தலைவாஸுக்கு ஆர்கனைசிங் கமிட்டி ஏ கேட்டகரியில் வச்சிருக்காங்க. நரேந்தர், சாகர் குலியா ச அண்ட் சாகர். பி கேட்டகரியில் அஜிங்க்யா பவார் போயிட்டார். இப்போ அபிஷேக் மோஹித்தெல்லாம் எங்கப்பா கேட்பீங்க, தெரியல, இனிமேல் தான் வரும். மேபி சி கேட்டகரிக்கு வரலாம் அவங்க. அபி அபிஷேக் மோஹித், ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சரியில்லை உங்களுக்கு சீசன் தெரியும். அப்புறம் ஹிமான்ஷு, நிதின், ஜத்தின், ஹிமான்ஷு ரெண்டு மூணு ஹிமான்ஷு இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்கன்னு போக போக பார்ப்போம். இப்போதைக்கு இதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நரேந்தர் ரிலீஸ் ஆகி போயிட்டு ஆப்ஷனில் போயிட்டு ஓகேன்னா எஃபிஎம்ல இவங்க எடுப்பாங்களா, இல்லை வேறு புதுசாக யாராவது ஆப்ஷன் எடுப்பாங்களா என்னன்னு போக போக தான் பார்க்கணும். நீங்கள் தான் சொல்லுங்கள். இதை பார்த்துருங்க. இதுக்கு அடுத்தது வீடியோ வருது. பாக்கி பதினோரு பேர் பெங்கால் வாரியர்ஸ், பெங்களூர் புல்ஸ், டபங் டெல்லி, மற்ற எல்லா டீமும் என்னன்னு. இதில் இன்ட்ரெஸ்டிங்லி பெங்களூர் புல்ஸில் யாருமே இல்லை நம்பர் ஒன் ஏ கேட்டகரியில். ஆர்கனைஸ் கமிட்டி யாருமே வைக்கல, ஏன்னா யார்ட்டையும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ இதான் விஷயம். உங்கள் கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பார்த்துட்டு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.